சேலம் மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த இடம் எங்கேன்னு தெரியுதுங்களா? சேலம் சின்ன திருப்பதி ஜெயராம் காலேஜ் தாங்க. இந்த இடத்துல ஒரு அருமையான வீட்டுமனை தாங்க பார்க்க போகிறோம். சேலம் மக்கள் எதிர்பார்த்த மாதிரியே இந்த இடத்துல எல்லாம் வீட்டுமனை கிடைச்சா நம்ம உடனடியாக வீடு கட்டலாமே அப்படிங்கிற எதிர்பார்த்துட்டு இருந்த மக்களுக்கெல்லாம் ஒரு சரியான வாய்ப்புங்க இது. Very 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 prime location ப்ராப்பர்ட்டிங்க இது. முழு வீடியோ பாருங்கள், முழு டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெயராம் காலேஜோடைய மெயின் என்ட்ரன்ஸுங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது ஜெயராமுடைய ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. இதுக்கு சென்டரில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் வந்திருக்க வீட்டு மனையோட அளவு பார்த்தீங்கன்னா 1800 சதுரடிங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி ஃப்ளாட் இது. நார்த் ஃபேஸிங்கில் வந்திருக்கு. ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியாவில் 1800 சதுரடியில் வடக்கு திசையில் பார்த்த மாதிரி சூப்பரான லேண்டுங்க. ஜெயராம் காலேஜ் கேட்லேருந்து ஒரு 250 அடியில் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்குங்க. சேலமில் இதை விட ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் வீட்டு மனை கிடைக்குங்களா? அதுவும் மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப கம்மிங்க. உதாரணத்துக்கு ஏற்காடு அடிவாரம் கோரிமேட்டில் விற்கக்கூடிய விலையை விட குறைவான விலை தாங்க. மிக முக்கியமாக இந்த இடத்துல கவனித்து பார்க்கக்கூடிய என்ன ஒரு விஷயம்னா, கட்டின வீடு எதுவுமே இந்த இடத்துல கிடையாதுங்க. அப்படி இருந்தாலும் உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரசித்தி பெற்ற நம்மளுடைய சின்ன திருப்பதி பெருமாள் கோயில் தாங்க. பெருமாள் கோயிலேருந்து ஜெயராம் காலேஜ் எவ்வளோ தூரம்னு உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் ஜெயராம் காலேஜ் இருக்குது. நம்மளோட வீட்டு மனையும் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ப்ரீமியமான வீட்டு மனைங்க. ரொம்ப வாண்டட் இருக்கக்கூடிய வீட்டு மனை. கண்டிப்பாக யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ இம்மிடியட்டாக விசிட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமாக இந்த வீட்டு மனை வந்து நேரடி ஓனர்கிட்டயே இருக்குங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து பார்க்க சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.